அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்று மகாளய பட்ச தொடக்கம், பித்ருக்களை பட்டினி போடாதீர்கள். வாங்க இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இன்று மகாளயபட்ச அமாவாசைக்கான 14 நாள் தொடங்குகிறது. இந்த அமாவாசை தினத்துக்கு முன்பு வரும் 14 நாட்களும் மற்ற மாதங்களில் வரும் அமாவாசைகளில் இருந்து முற்றிலும் மாறுபட்டது, சிறப்பு வாய்ந்தது, ஆற்றல்கள் மிகுந்தது. நம்மில் பெரும்பாலானவர்கள் ஆடி அமாவாசையும் தை அமாவாசையை மட்டும்தான் சிறப்பான அமாவாசை நாட்களாக நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ஆடி அமாவாசை தை அமாவாசையை விட பல மடங்கு உயர்வானது மகாளயபட்ச அமாவாசை. ஆடி தை அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் கொடுத்தால் நீங்கள் யாரை நினைத்து தர்ப்பணம் கொடுக்கிறீர்களோ அவர்களுக்கு மட்டுமே சென்றடையும். ஆனால் மகாலய அமாவாசை தினத்தன்று நீங்கள் கொடுக்கும் திதி அல்லது தர்ப்பணம் மறைந்த முன்னோர்களான உங்களுடைய மூதாதையர்கள் அனைவருக்குமே கொண்டு போய் சேர்க்குமாம். மகாலயபட்சமான 14 நாட்கள் அல்லது மகாலய அமாவாசை நாளில் யார் ஒருவர் பித்திருக்களுக்கான நமது மறைந்த முன்னோர்களுக்கு எள் தண்ணீர் வழங்கும் தர்ப்பணத்தை கொடுக்குகிறார்களோ அந்த எள்ளும் தண்ணீரும் அவரது முந்தைய 21 தலைமுறைகளில் உள்ள பித்திருக்களை சென்றடையும். இந்த ஒரு காரணத்தினால்தான் மற்ற மாதங்களில் வரும் அமாவாசையை விட புரட்டாசி மாத மகாலயபட்ச அமாவாசை உயர்வானதாக, சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. மகாலயத்தை முன்னிட்டு இன்று முதல் அடுத்த 14 நாட்களும் ஒவ்வொருவரும் மறைந்த தங்களுடைய முன்னோர்களுக்கு எள் தண்ணீர் கொடுக்க வேண்டும். இந்த 14 நாட்களில் கொடுக்கும் எள் தண்ணீர் தர்ப்பணத்திற்கு ஒவ்வொரு நாள் வரும் திதிக்கு ஏற்ப பலன்கள் கிடைக்கும். மகாலய பட்சத்தின் 14 நாட்கள் சிறப்பை உணர்ந்தவர்கள் இந்த 14 நாட்களை நிச்சயம் தவறவிட மாட்டார்கள். இது மறைந்த முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமையாகும். மகாலயபட்ச நாட்களில் மட்டுமே பித்ருலோகத்திலிருந்து விஷ்ணு அனுமதியுடன் பித்ருக்கள் உங்களை தேடி வருவார்களாம். அந்த சமயத்தில் நீங்கள் அவர்களை நினைத்து தர்ப்பணம், தானம் போன்றவற்றை செய்தால் உங்கள் குடும்ப பித்ருக்கள் மனம் மகிழ்வார்கள். நமது வாரிசுகள் நம்மை மறக்கவில்லை, நம்மை நினைத்து வழிபட்டு ஆராதனை செய்கிறார்கள் என்று மனம் முழுக்க மகிழ்ச்சியால் பூரித்து போவார்களாம். அந்த மகிழ்ச்சி காரணமாக நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் அது உங்களுக்கு எளிதில் கிடைக்க உதவி செய்வார்களாம். உங்கள் வாழ்க்கை அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருக்க வழிவகை செய்வார்கள். நீங்கள் கேட்காதவைகளை கூட பித்திருக்கள் தந்துவிட்டு செல்வார்கள். மகாலயபட்ச வழிபாடு தரும் மிகப்பெரிய பலன் இதுதான். எனவே இன்று மறக்காமல் உங்களுடைய பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தொடங்குங்கள். அன்னதானம் செய்யுங்கள், ஆடை குடைதானம் செய்யலாம். ஒருவேளை நீங்கள் இந்த 14 நாள் தர்ப்பணத்தை செய்யாவிட்டால் உங்களுடைய பித்திருக்கள் மிக மிக வேதனைப்படுவார்கள். நமது வாரிசுகள் மட்டும் 3 நேரமும் மூக்கு முட்டை நன்றாக சாப்பிடுகிறார்களே, பசியோடும் தாகத்தோடும் இருக்கும் நம்மை மறந்து விட்டார்களே என்று மனதில் கவலை கொள்வார்கள். அந்த கவலையும் வேதனையும் தான் அவர்களது வாரிசுகளுக்கு தோஷங்களாக மாறிவிடும். இதைத்தான் ஜோதிடர்கள் பித்ரு தோஷம் அல்லது பித்ரு சாபம் என்று சொல்லுகிறார்கள். இத்தகைய தோஷத்தையும் பாவத்தையும் நீங்களும் உங்களுடைய வாரிசுகளுக்கு ஏன் சுமக்க வேண்டும்? பித்ருக்களின் பசி தாகத்தை தீர்க்கும் எள் தண்ணீர் தர்ப்பணத்தை செய்தாலே போதும். நம் முன்னோர்கள் காட்டிய வழியில் மகாலயபட்ச பித்ரு தர்ப்பண வழிபாடுகளை செய்ய வேண்டியது நமது முக்கியமான கடமையாகும்.
தற்போதைய கலிகாலம் காரணமாகவோ என்னவோ பெற்றோர் மறைந்த பிறகு பெரும்பாலானவர்கள் அவர்களை மறந்து விடுகிறார்கள். சிலர் 3வது நாள் விசேஷம், 16வது நாள் காரியம் என்று செய்த பிறகு கடமை முடிந்து விட்டதாக நினைக்கிறார்கள். பிறகு ஆண்டுக்கு ஒரு தடவை அவர்கள் இறந்த நாளில் அவர்கள் விரும்பி சாப்பிடும் உணவை சமைத்து அவர்களுக்கு படையல் போட்டு கும்பிடுவார்கள். அப்புறம் ஆடி அமாவாசை, தை அமாவாசை நாட்களில் போட்டோவுக்கு மாலை போட்டு கும்பிட்டு விட்டு திருப்திப்பட்டு கொள்வார்கள். நாளடைவில் அந்த வழிபாடுமே வம்ச வழியாக தொடரப்படாமல் போய்விடுவதுண்டு. அப்படிப்பட்ட அவர்களுக்கு முன்னோர் வழிபாடு என்பது ஏதோ வருடத்திற்கு ஒரு தடவை வரும் கோவில் கொடை விழா மாதிரி ஆகிவிட்டது. ஆனால் கண்கண்ட தெய்வங்களான நம் முன்னோர்கள் நம்மை அப்படி விட்டு விடுவது இல்லை. ஆத்மாவாக இருந்து அவர்கள் தினம் தினம் நமக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அவர்களை கும்பிட்டாலும் சரி, கும்பிடாவிட்டாலும் சரி, நினைத்தாலும் சரி, நினைக்காவிட்டாலும் சரி, அவர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்ய தவறுவதே இல்லை. உங்களை உங்கள் அருகிலிருந்து அவர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கர்ம வினைகளுக்கு ஏற்ப உங்களுக்கு நல்லது செய்கிறார்கள். உங்களுக்கு வரும் கெடுதல்களை அவர்கள்தான் தடுத்து நிறுத்துகிறார்கள். அந்த புண்ணிய ஆத்மாக்களின் இந்த புனித செயலால் தான் அவர்களது குடும்பம் இந்த பூ உலகில் தழைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் ஒரு குடும்பத்தையும் அதை சார்ந்துள்ள குலத்தையும் காப்பது மறைந்த முன்னோர்கள்தான். நாம் கும்பிடாமலே நம் பித்ருக்கள் நமக்கு உதவிகள் செய்கிறார்கள் என்றால் நாம் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து சிரார்த்தம் செய்து வணங்கினால் நம்மை எந்த அளவுக்கு அவர்கள் காப்பாற்றுவார்கள் என்று சொல்ல வேண்டியது இல்லை. நமக்கு சாப்பாடு தரமாட்டார்களா, தாகம் தீர தண்ணீர் தரமாட்டார்களா, நல்ல உடை தரமாட்டார்களா என்று ஏக்கத்தோடு நம்மை பார்த்து கொண்டே இருப்பார்களாம். நம்மை ஆசை ஆசையை வளர்த்து நல்ல நிலைக்கு ஆளாக்கிவிட்ட மறைந்த அந்த முன்னோர்களை நாம் அப்படி தவிக்க விடலாமா? அவர்களை பார்க்க வைத்துவிட்டு நாம் மட்டும் வகை வகையாக சாப்பிடலாமா? அவர்களுடைய பசியையும் தாகத்தையும் ஏக்கத்தையும் போக்க இந்த மகாளய பட்ச நாளில் அனைவரும் பித்ருக்கு தர்ப்பணம் செய்ய தவறாதீர்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.